கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை, நான் சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ரட்சிப்பை ஒரு நாளும் தாமதிப்பதில்லை. ஏனென்றால் அவருக்குள் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எப்பொழுதும் ரட்சிப்பு உண்டு. நான் சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும், இஸ்ரவேல் சன்னதியிலே நாம் இருக்கிறோம். இப்பொழுது கிறிஸ்துக்குள்ளே அவர் எப்படி ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ அந்த சன்னதியிலே நாம் வந்து கொண்டு இருக்கோம். அது நம்முடைய சன்னதி. இஸ்ரவேலுக்குள்ளே நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது மகிமையை கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்றார். மகிமை, நீங்க எங்கு சென்றாலும் பிரகாசமா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறவர்கள் பொறாமைப்பட அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கும். அவர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பு தாமதிப்பு இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க தான் இப்போ அறிக்கை சொல்லணும். அவர் சொன்ன அந்த வார்த்தைகள்லாம் எடுத்து நீங்கள் நாவில சொல்லும்போது அவருடைய ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, கண்டிப்பாக கிடைக்கும். அவர் எப்படி இஸ்ரவேலுக்கு கட்டளையிட்டாரோ அதே ஆசீர்வாதம் உங்களையும் வந்து சேரும். இப்படிப்பட்ட வார்த்தை இந்த காலை நேரத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் ரட்சிப்பு தருவதற்கு ஒரு நாளும் தாமதிப்பதில்லை, அவர் உங்களுக்கு தருகிறார். அவருடைய வார்த்தை எடுத்து நீங்கள் நாவில சொல்லணும். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் இன்னைக்கு. அவருடைய வார்த்தை எடுத்து தாமதிக்காமல் சொல்லும் பொழுது அவருடைய ரட்சிப்பும் தாமதம் இல்லாமல் வரப்போகிறது. ஆகையால் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் இந்த மாதிரி ஒரு தியானத்தை நாம் தியானிக்கும் பொழுது, ஆஹா, இந்த கர்த்தர் எனக்கு ரட்சிப்பை தாமதிப்பதில்லை, அவருடைய வசனத்தை நான் கை கொள்ளுகிறேன், அவருடைய வசனத்தை டெய்லி நான் நாவிலே அறிக்கை பண்ணுகிறேன், நான் ஏன் கலங்க வேண்டும்? அவர் ரட்சிக்கிற தேவன் இஸ்ரவேலுக்கு எப்படி கட்டளையிட்டாரோ அதே மாதிரி அந்த ஆசீர்வாதத்தை எனக்கும் தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். புதிதாக கேட்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். இந்த மாதிரி கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.